மச்சான்
வந்துட்டியா அஞ்சல?
மச்சான், என்ன மன்னிச்சிரு மச்சான். ஒன்னு குத்த சொன்னேன்ல, அதனாலதான் கடவுள் எனக்கு நல்ல பாடம் கத்து கொடுத்துட்டாரு. அந்த பாப்பா வீட்லயே எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டாரு.
தெரியுமே. அவ பாப்பா வீட்லயா? அப்புறம்
டைரக்டர் சக்கரவர்த்திய நான் உங்க வீட்டுல பார்த்தேன். மச்சான், அவர் எவ்வளவு நல்லவரா இருக்காரு தெரியுமா? அவர் அவங்க வலைக்குள்ள போடுறதுக்காக இரும்பு தெரியுமா, இரும்பு, அத பழுக்க காய வச்சு அவர் தொடையில ஒரு இழு இழுத்துட்டாங்க. மச்சான், டைரக்டர் சக்கரவர்த்தியும் அவங்க பொஞ்சாதியும் ஒன்னா வாழணும். அதுக்காக நீ என்ன தில்லுமுல்லு வேணாலும் பண்ணு. இனிமே நான் உன் பக்கம். மச்சான் மச்சான், என்ன மன்னிச்சிரு மச்சான். மச்சான், என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு மச்சான். மச்சான், இப்ப மன்னிக்க போறியா இல்லையா? சொல்லு சொல்லு.
அப்பா. அஞ்சல, அஞ்சல, இரு, நான் சொல்றதை கேளு.
யோ, டூப்ளிகேட்டா பாப்பாவோட படுக்கறைக்கே போயிட்டியா நீ?
ஆமா போனேன்.
ஐயோ, அங்க என்னெல்லாம் நடந்திருக்குமோ?
ஐயோ ஒண்ணுமே நடக்கல அஞ்சல.
யோ, இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேயா?
ஐயோ அஞ்சல, நான் சொல்றதை கேளு.
என்ன மறந்துரு, நான் வேற எவனையாவது கட்டிக்கிறேன்.
என்னை விட இழிச்சவன் கிடைக்க மாட்டான்.
அது நான் பாத்துக்கிறேன், போயா.
நான் நடந்ததான் சொல்றேன், நடக்க முடியலையே. அஞ்சல, அஞ்சல, அஞ்சல.
மன்னிக்கணும், என்னுடைய ப்ரொடியூசருக்கும் நான் இந்த டெலிபோன் நம்பரை தான் கொடுத்திருக்கிறேன். டெலிபோன் எனக்காகவும் இருக்கலாம் இல்லையா? டைரக்டரே பேசுறேன்.
யோ, நீ நல்லா இருப்பியா? யோ, நீ எக்கேடு கேட்டு போனா எனக்கு என்ன? உன்னால என் காதலே கந்தலா போச்சு. உன்கிட்ட நான் உடனே பேசி ஆகணும். வீட்டுக்கு வரட்டான். நான் யாரையும் வீட்டுல சந்திச்சு பேச அனுமதிக்கிறது இல்ல. அப்ப சின்ன வீட்டுக்கு வா, அங்க பேசுவோம்.
இன்னும் அரை மணி நேரத்துல ஏகாம்பரநாதர் கோயில்ல உனக்காக காத்துட்டு இருப்பேன், அங்க வா. யோ, சொன்னபடி நீ அங்க வரல, நாளைக்கு உன் வீடு நாறிடும்.
இன்னைக்கே இந்த வீடு நார போறதுடா கண்ணா. மாப்பிள்ள, நானும் நீங்களும் கொஞ்சம் வெளியில போலாமா?
எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, கிளைமேக்ஸ் சீன் எழுதிட்டு இருக்கேன்.
நான் உங்ககிட்ட பேச விரும்புறது உங்க கிளைமேக்ஸ பத்தி, உங்க சின்ன வீட்டை பத்தி பேசணும் மாப்பிள்ள. நடந்த விஷயத்தையெல்லாம் ஒண்ணு விடாம நீங்க என்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்களும் ஆம்பளை, நானும் ஆம்பளை. என் பொண்ணு காதுக்கே விஷயம் எட்டாம உங்களை நான் காப்பாத்திருவேன். ஒருவேளை நீங்க என்கிட்ட சொல்ல கூச்சப்பட்டீங்கன்னா என் பொண்ணு அனுப்புற அவகிட்ட சொல்லுங்க.
மாமா, என்ன காப்பாத்துங்க.
ஒண்ணு விடாம சொல்லுங்க.
நிழலெது இங்கே நிஜமெது, நினைக்கையில் மண்டை குழம்புது. என்னை போல இருக்கிற ரொம்ப பாடுபடுத்துற. அட மாங்கா மடையா விதியா வினையா மயக்கங்கள் தெளியலையே. இது விட்டலாச்சாரியா மர்ம கதையா எனக்கு ஒன்றும் புரியலையே.
எனக்கும் தான் உன் போல் மயக்கந்தான், கலக்கந்தான், மண்ட குழப்பந்தான். உன்ன போல இருக்கிறேன் இப்ப மாட்டி முழிக்கிறேன். அடநாய்வால் தன்னை நிமித்திட நினைச்சேன், கைகளை கடிச்சதையா. என் காதல் கனியை கிராம கிளியை என்னை விட்டு பிரிச்சதையா. எனக்கும் தான் உன் போல் மயக்கந்தான்.
மாப்பிள்ளை உங்க மாமனாருன்னா உதவிக்கு வரலாமா? நீங்க நடத்தும் சண்டை காட்சியில் யோசனை தரலாமா? இருவருக்குள்ளே என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லலாமா? சம்மன் இல்லாம ஆஜராகுறேன் என் சொல்ல தள்ளலாமா?
பூனைதான் புலியை போல் ஊரிலே திரியுது.
பூனையை புலியந்தா காத்து ஏன் நடுங்குது?
ஒத்தி போடா உன்னால் தலைவலி.
ஒரிஜினல் சார் தான் ஒரிஜினல். உண்மை சொல், நீ யார் உண்மை சொல்.
இந்த கேள்வி ஏனுங்க, நான் கிராமத்தானுங்க.
அட என் போல் நீயும் உன் போல் நானும் இருப்பது சங்கடம்தான்.
இதில் பூசல் வந்தால் இடையில் புகுந்து தடுப்பது என் கடமை.
நீ வந்த வேளை தூக்கம் போச்சுடா, நிம்மதி எனக்கில்ல.
நீ பண்ண வேலை தப்பு காரியம் எல்லாம் என் மேல.
கட்டிய மனைவி சண்டை போடுறா, நீ செஞ்ச வினைதானே.
காதலி என்னைய விட்டு ஓடினா காரணம் நீதானே போயா.
இருவரை ஒன்று போல் இறைவன் ஏன் படைக்கணும்?
ஒருத்தனின் பழிகளை அடுத்தவன் சுமக்கணும். விட்டு தள்ளு எல்லாம் தலவிதி.
நிஜமெது இங்கே நிழலெது?
நினைக்கையில் மண்ட குழம்புது.
என்ன போல இருக்கிற
ரொம்ப பாடுபடுத்துற.
அட எத்தனை காலம் இப்படி உன்னால் கவலையில் மிதப்பேனோ?
என் டாட்டர் மேட்டர் வாட்டர் கூட இனிமேல் குடிப்பேனோ? நான் டைரக்டர் சக்கரவர்த்தியோட மாமனார்.
உள்ள வாங்க.
உங்களுக்கு யார பார்க்கணும்?
என் மாப்பிள்ளை உங்க வீட்டுல சாப்பிட்ட பலகாரத்துக்கு பில்ல செட்டில் பண்ணிட்டு போக வந்தேன்.
ஓஹோ, அவர் வரலையா?
எவ்வளவு வரணும் உங்களுக்கு துட்டு? அத சொல்லுங்க.
பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என் தங்கச்சி அவர் மேல பிரியமா இருக்கா நீங்க நினைக்கிறீங்களா?
பின்ன இல்லையாமா, அறியாத பருவத்துல புரியாத உணர்ச்சிகள் தெரியாம தலை தூக்குற வயசா ரெண்டு பேருக்கும். இளம பருவத்துல தப்பு தண்டா பண்ணலாம், எரும பருவத்துல தப்பு தண்டா பண்ணினா என் மாப்பிள்ளையாவது கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோட இருந்திருக்கலாம். இல்ல உங்க தங்கச்சியாவது அடுத்தவ சொத்துக்கு ஆசைப்படாம இருந்திருக்கலாம்.
மிஸ்டர், நீங்க போலாம், போய் அவரை வர சொல்லுங்க.
ஏன் வயசானவங்கிட்டையும் வக்கில்லாதவங்கிட்டையும் நீங்க பேசுறது இல்லையோ?
முதல்ல தப்பு பண்ணவங்களை வர சொல்லுங்க.
தப்பு பண்ணினது நான் தான்மா. ஏன்னா அவருக்கு என் பொண்ணை கொடுத்தேன்ல, அதான் அபராதம் கட்ட வந்திருக்கிறேன். நீங்க அபராத தொகையை சொல்லுங்க,
25 லட்சம்.
கொஞ்சம் குறைச்சுக்குங்களேன்.
எவ்வளவு குறைச்சுக்கணும்
ஒரு 24,50,000 ரூபாய் குறைச்சுக்கிட்டா போதும்.
அப்படின்னா?
50,000 ரூபாய்க்கு மேல சல்லி காசு கொடுக்க முடியாது. ஏமா ஒரு வருஷ உறவுக்கு 25 லட்சம் ரூபாயா? அப்படி என்ன தங்கத்தோடைய உரசி பார்த்தாரு மாப்பிள?
யோ, இன்னும் 48 மணி நேரத்துல 25 லட்சம் ரூபாய் கேஷாவோ செக்காவோ ப்ராப்பர்ட்டியாவோ எனக்கு வந்தாகணும்.
வரலன்னா கோர்ட்டுக்கு போயிடுவீங்களா?
கோர்ட்டுக்கு போனா இந்த கேஸ் தேராதுன்னு எனக்கு தெரியா. டைகர், எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. உங்க மாப்பிள்ளையோட பேரை மூளைக்கு மூளை தந்தி சிரிக்க வைப்பேன். அவருடைய இமேஜ நட்டாத்துல கொண்டு போய் இறக்குவேன். எப்படின்னு கேக்குறீங்களா? வாடா டைகர், இந்த போட்டோஸ் எல்லாம் சார் பாக்கணுமாண்டா? இந்த போட்டோஸ் உடைய எல்லா நெகட்டிவ்ஸும் என்கிட்ட இருக்கு. ஒவ்வொரு பத்திரிக்கை ஆபீஸுக்கும் ஒவ்வொரு நெகட்டிவ் போகும். தெரு தெருவா போஸ்டர் அடிச்சு ஓட்டுவேன்.
அம்மா, நான் அவ்வளவு தூரம் சிரமப்பட மாட்டேன். ஒரே ஒரு டெலிபோன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எட்டனா தான் செலவு. என்ன சொல்வேன் தெரியுமா மாப்பிள? இவர் பேரு டைரக்டர் சக்கரவர்த்தி, பெரிய டைரக்டர். இவருக்கு நாட்டுல நல்ல பேர் இருக்கு. இவர் பேரை கெடுக்கிறதுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு நான் சொல்வேன் தெரியுமா? பச்சையப்பா.
ஏக்கா, நான் போலீஸுக்கு என்ன சொல்வேன்னு சொல்லலையே. நான் என்ன சொல்வேன், நீங்க இந்த பச்சையப்பன மாதிரி ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி அவனை உங்க தங்கச்சிக்கு செட்டப் பண்ணி போட்டோ எல்லாம் எடுத்து இந்த டைரக்டர் சக்கரவர்த்தியை பயமுறுத்துறீங்கன்னு சொல்லுவேன். உங்க 3 பேருக்கும் தலா 7 வருஷம் கிடைக்கும். இப்ப நீங்க முடிவு பண்ண வேண்டியதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான். இந்த போட்டோல இருக்கிறது சக்கரவர்த்தியா பச்சையப்பனா? உங்க தங்கச்சி சக்கரவர்த்திக்கு சின்ன வீடா, பச்சையப்பனுக்கு பெரிய வீடா? உங்களுக்கு வேண்டியது 7 வருஷமா இல்ல 50,000மா? முடிவெடுத்து சொல்லுங்கம்மா.
தலைவா, இங்க வாங்க. நல்லா பார்த்து சொல்லுங்க.
25 லட்சமா?
7 வருஷங்க. போங்க
அந்த 50,000 ரூபாய் கொடுங்க சார், நாங்க ஊரை விட்டே ஓடிடுறோம்.
செக்கை ஏற்கனவே எழுதி வச்சாச்சுன்னா 50,000 வேணுமா இல்ல 25,000 வருமா? அக்கா புடி.
ஒரு நிமிஷம். இவ்வளவு பெரிய டைரக்டர் என்னோட இருந்த நாட்களை அங்குல அங்குலமா ரசிச்சு என்னோட வாழ்நாள கழிச்சாலும் கழிப்பேனே தவிர இந்த 50,000த்துல ஒரு பைசா கூட தடமாட்டேன். பாப்பா பேசாதுக்கா. தவறான நோக்கத்தோட இவ்வளவு பெரிய விஷயத்த எனக்கு கூட தெரியாம போட்டோ எடுத்திருக்கியே, நீயும் ஒரு பொம்பளையா? தங்கச்சியோட உடம்ப பத்திரிகையில படம் பிடிச்சு காட்டி பணம் பண்ண நினைக்கிறியே, நீயும் ஒரு அக்காவா? டைரக்டர் சார், உங்ககிட்ட என் மனசு தான் வித்த, உடம்பு வைக்கல. அந்த மனசுக்கு இந்த உலகத்துல யாராலையும் ரேட் பிக்ஸ் பண்ண முடியாது. போயிட்டு வாங்க.
பாப்பா,
சில சமயம் இந்த உலகத்துல பெரிய வீட்டை விட சின்ன வீடு நல்லவங்களாவே இருக்கிறாங்க. போலாமா?
போயிட்டு வரேன்.
போயிட்டு வரேன். நான் போறேன்னு சொல்லுங்க மாப்பிள்ள, ஏற்கனவே எக்கச்சக்கமான பிரச்சனை. பச்சையப்பா வாப்பா.